சட்டவிரோதமாக லாபம் பார்க்கும் வேலையைத்தான் திமுக ஆட்சி செய்து வருவதாகவும் மிகப்பெரிய சமூக சீர்கேட்டுக்கு திமுக அரசு காரணமாக அமைந்துள்ளதாகவும் பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். Pattali Makkal Katchi நிறுவனர் ramadoss இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான பெற்றோர்களின் பிள்ளைகள் சுயமரியாதை குறைவு, தாழ்வு மனப்பான்மை உள்ளிட்ட மனநல பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதாக சென்னை மருத்துவக் கல்லூரியின் சமூக மருத்துவ நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளதாகவும், குடிக்கும் பெற்றோரின் பிள்ளைகள் இளம் வயதிலேயே மதுப்பழக்கம் மற்றும் புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகுதல், தீய செயல்களில் அடிக்கடி ஈடுபடுதல் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கும் ஆளாவதாக அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்து வரும் திமுகவும் அதிமுகவும் மதுவின் தீமைகளை கருத்தில் கொள்ளாமல் சட்டப்படியாக அரசுக்கு கிடைக்கும் வருமானத்தையும் சட்டவிரோதமாக தங்களுக்கு கிடைக்கும் லாபத்தையும் மட்டுமே கருத்தில் கொண்டு தமிழகத்தின் அனைத்து வீதிகளிலும் மதுவை வெள்ளம் போல ஓடவிடுவதாக மருத்துவர் ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். எந்த வகையில் பார்த்தாலும் மது மிகப்பெரிய சமூக கேடு என்பதில் மாற்றமில்லை. மது இல்லாத தமிழகத்தில் குடும்பங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள், குழந்தைகள் சுயமரியாதையுடன் நல்லவர்களாக வளர்வார்கள் என்று குறிப்பிட்டுள்ள அவர், குடியை கெடுக்கும் குடிப்பழக்கத்திற்கு முடிவு கட்டும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள மதுக்கடைகளை மூடிவிட்டு முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். எந்த வகையில் பார்த்தாலும் மது மிகப்பெரிய சமூக கேடு என்பதில் மாற்றமில்லை. மது இல்லாத தமிழகத்தில் குடும்பங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள், குழந்தைகள் சுயமரியாதையுடன் நல்லவர்களாக வளர்வார்கள் என்று குறிப்பிட்டுள்ள அவர், குடியை கெடுக்கும் குடிப்பழக்கத்திற்கு முடிவு கட்டும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள மதுக்கடைகளை மூடிவிட்டு முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.